கர்த்தர் தானியேலுடைய வாழ்க்கை முழுவதையும் ஜெயமாக வைத்திருந்தார். ஆமென். அவன் போனது அடிமையா தான் போனா, ஆனா அடிமையா இருக்கும்படி கர்த்தர் அவனை வைக்கல. கர்த்தர் அவனை அதிபதியாய் உயர்த்தி வைத்திருந்தார். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை உயர்த்துகிற தேவன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அவர் ஆராதிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் எப்படியாவது உயர்த்த வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். சரி, நேபுகாத்நேச்சார் அவருடைய காலத்துல மட்டும்தான் தானியேலுக்கு உயர்வான்னு பார்த்தோம்னா அது மட்டும் இல்ல, நேபுகாத்நேச்சார் ஆகிய பையனுடைய காலத்திலும் தானியேல் அதிபதியா இருந்தான். சரி, இந்த பையன் காலத்துல மட்டும்தான் அதிபதியா இருந்தான்னு பார்த்தோம்னா அது அப்பயும் இல்ல. அதுக்கடுத்து ஒரு ராஜா வராரு. அந்த ராஜா பேரு தரியு. அவர் காலத்திலேயே தானியேல் எப்படிப்பட்டவனா இருக்கான்? அதிபதியா இருக்கான். சொல்லுங்க, மூன்று ராஜாக்கள் மத்தியிலும் என்ன பண்றான் தானியேல்? உயர்த்தப்படுறான். முதல் ராஜா யாரு? நேபுகாத்நேச்சார். இரண்டாவது ராஜா பெல்சாசார். மூணாவது ராஜா தரியு. இந்த மூன்று ராஜாக்களும் மாறினார்கள். ஆனால் தானியேலுடைய நிலைமையோ மாறவில்லை. ஹல்லேலூயா. அவனை கர்த்தர் உயர்த்தி வைத்திருந்தார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நம்முடைய கர்த்தர் உயர்த்துகிறவர். ஆமென். எத்தனை சூழ்நிலைகள் மாறினாலும் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க நினைச்சிட்டாருன்னா கண்டிப்பா உயர்த்தியே காட்டுவார். ஆமென். உலகத்துல ஒரு வசனம் சொல்லுவாங்க, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னு சொல்லுவாங்க. ஆனா நான் மாத்தி சொல்றேன், கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நல்ல கைதட்டி, நல்ல கைதட்டி விசுவாசிங்க. ஹல்லேலூயா. அவருடைய பிள்ளைகள் போகிற இடத்தெல்லாம் என்ன பண்றாரு கர்த்தர்? ஆசீர்வதிக்கிறார். ஏன்னா அந்த பிள்ளைகளோட கர்த்தர் கூட இருக்கிறார். ஆமென். தானியேலோடு தானியேல் மட்டும் வரல, தானியேல் ஆராதித்த தேவனும் தானியேல் கூட அந்த சிறையிருப்பின் காலத்துல தானியேலோடு கூட இருந்தார். தானியேலை கர்த்தர் ஆசீர்வதித்தார். அந்த கஷ்ட காலத்துல தானியேல் ஆண்டவர் என்ன செய்யல? கைவிடல. தானியேலுக்குள்ள ஒரு விசேஷித்த ஆவி இருந்தது. அவருடைய விசேஷித்த ஆவிய யார் பார்த்தானா, அந்த நாட்டை ஆளுகை செய்கிற தரியு ராஜா பார்க்கிறார். அவன் அடிமையா வந்தா இவன் செய்கிற எல்லா காரியமுமே வித்தியாசமா இருக்கு, நம்மளை காட்டிலும் பயங்கரமா யோசிக்கிறானே, ரொம்ப நேர்த்தியா ஒவ்வொரு காரியத்தையும் செய்து முடிக்கிறானே, அப்படி என்னையா தானியேலுக்குள்ள இருக்கு? தானியேலுக்குள்ள விசேஷித்த ஆவி இருக்கு. அந்த விசேஷித்த ஆவியை வச்சது யாரு? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனுக்குள்ள ஒரு விசேஷித்த, ஒரு வித்தியாசமான, மற்றவர்கள் பார்த்து பிரமிக்கத்தக்க அளவு ஒரு விசேஷித்த ஆவியை வைத்திருந்தார். ஆமென். ஹல்லேலூயா. தானியேலுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு? ஆமென். அவன் ஒரு குற்றமும் இல்லையா, அவன் செய்கிற எல்லா காரியத்திலையும் உண்மையுள்ளவனா இருந்தான். ஆமென்.
இந்த உண்மை இந்த காலை வேளையில் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார் நம்மகிட்ட. குடும்பத்துல உண்மை, உறவுகள்ல உண்மை, ஆமென். ஒருத்தவங்கள்ட்ட பேசும்போது உண்மை, பண காரியங்கள உண்மை, எல்லா காரியத்திலையும் தானியேலை போல உண்மையா இருக்க வேண்டும் என்று இந்த காலை வேளையில் ஆண்டவர் நம்மோடு பேசுகிறார். ஆமென். தானியேலுடைய எதிரி என்ன பண்றாங்க? அவனை எப்படியாவது குற்றம் பிடிக்கணும்னு முயற்சி பண்றாங்க. ஆனா ஒரு குற்றத்தை என்ன பண்ணல, அவங்க பார்க்கல. ஆமென். அப்படியே கொஞ்சம் மாத்தி போட்டு பார்ப்போமே. நம்முடைய எதிரிகள் இருக்காங்க. ஆமென். நம்மகிட்ட குற்றம் கண்டுபிடிக்கணும்னு வர்றாங்க. எத்தனை குறைகள் சொல்லலாம் சொல்லுங்க, பக்கத்துல பார்த்து கேளுங்க, எத்தனை குறைகள் சொல்லலாம் நம்மளை பார்த்து. ஆமென். நம்முடைய எதிரிகள் வர்றாங்க, நம்மளை பார்த்து, நம்முடைய பேச்சு, நம்முடைய நடக்கை, நம்முடைய காரியங்களை பார்த்து நம்மளை சொல்லணும்னு நினைச்சா எத்தனை குற்றங்களை எடுக்கலாம், எத்தனை குறைகள் எடுக்கலாம். ஆனா வேற்று நாட்டுல போய் தானியேல் இருந்தாலும் அவன் ஆண்டவருக்கு உண்மையுள்ளவனா இருந்தானே. ஆமென். தரியு ராஜாக்கு பயந்து தானியேல் உண்மையுள்ளவனா இருக்கல. நேபுகாத்நேச்சாருக்கு பயந்து அவன் உண்மையுள்ளவனா இருக்கல. நேபுகாத்நேச்சாருடைய பையன் பெல்சாசாருக்கு பயந்து அவன் உண்மையா இருக்கல. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தருக்கு பயந்து அவருடைய செய்கைகள், நடக்கைகள் எல்லாவற்றிலும் உண்மையுள்ளவனா இருந்தான். ஆமென். நம்மளை யாரோ பார்க்கிறாங்க, அதற்காக உண்மை இல்லை. நம்மளை யாரோ நோட் பண்றாங்க, அதற்காக உண்மை இல்லை. நம்மளை அழைத்த உண்மை உள்ளவராக இருக்கிறார். அவருடைய அழைப்பு மாறுவதில்லை. ஆமென். அவருடைய வாக்குத்தத்தங்கள் மாறுவதில்லை. அவர் நமக்கு உண்மையுள்ளவராக இருக்கிறது போல நாமும் நடக்கை, செய்கை எல்லாவற்றிலும் ஆண்டவருக்கு உண்மையுள்ளவராக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. தானியேலுடைய எதிரிகள் ஆணித்தரமா சொல்லிட்டாங்க, இவன்ட ஒரு குற்றமும் இல்ல, இவன் பண்ற ஒரே காரியம் மூன்று வேளையும் தேவனை ஆராதிக்கிறாங்க. அப்படி சொல்ல காரணம், தானியேல் மூன்று வேளையும் தேவனை ஆராதிக்கிற மனுஷனா இருந்தான். ஹல்லேலூயா. எவ்வளவு வேலைகள், எவ்வளவு காரியங்கள் இருந்தாலும் அவன் கொடுக்கிற முதன்மையான இடம் ஆண்டவருக்கு முதன்மையான இடத்தை கொடுத்தான். ஆமென்.